ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகவே இருக்க போகின்றது. உன்னுடைய தலை எழுத்தை நீ தெரிந்துவிட்டு போ தங்கமே. நீ எதிர்பார்க்காத நபரிடம் இருந்து நீ நினைத்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ, அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ, உன்னை எந்த உறவு அவமானப்படுத்தியதோ அதே உறவிடமிருந்து உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வர போகின்றது தங்கமே. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்காக என்ன என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான். அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடம் வந்தால்தான் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது பயணிக்க முடியும். ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவதில்லை. முதலில் மொட்டு, பின்பு காயாய் காய்த்து பழமாய் பழுக்கின்றது. ஒரு பழம் என்ற முழு வடிவில் பெறவே அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டி உள்ளது. அப்படி இருக்கையில் மனிதனாக பிறந்ததற்கு நீ எவ்வளவு புண்ணியம் செய்தாயோ இந்த ஜென்மம் எடுத்ததற்கு. எதையும் சட்டென்று முடிவு செய்யாதே தங்கமே. நிதானமாக யோசித்து செயல்படு. பிறகு எந்த ஒரு முடிவையும் எடு. எதற்காகவும் ஏங்கி நிற்காதே. அன்பை மட்டும் யாரிடமும் தானமாக கேட்காதே. உன்னால் முடிந்தவரை அன்பை கொடு. அதே அன்பு பிறரும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கான நல்லது மட்டுமே உன் முருகனப்பா நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நீதான் சில சமயங்களில் என்னை மறந்துவிட்டு பிறர் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்கு மட்டுமே ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இத்தனை நாட்களாக ஏங்கிக் கொண்டு இருந்தாய் அல்லவா? எந்த உறவை தேடி அந்த உறவு என்னிடம் பேச வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டிக் கொண்டாயோ அதே உறவின் மூலம் உனக்கான மகிழ்ச்சியை நான் கொண்டு வர செய்வேன். நிச்சயம் அந்த நபரிடமிருந்து நீ எதிர்பார்க்காத மகிழ்ச்சி வரும். உன் தலையெழுத்து மாறிவிடும். நிம்மதியாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.